திருத்தணியிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இயற்கை சூழலில் ஹைவே கார்டன் எனும் விவசாய நிலத்தை அமைத்திருக்கிறார்கள் நம்ம கிரீன் லீஃப் ப்ராப்பர்ட்டிஸ். வீக்கெண்டில் உங்க குடும்பத்திற்கு ஒரு ஃபார்ம் லேண்ட் வேண்டுமா? ஹைவே கார்டன் இஎம்ஐ வசதியுடன் அமைதியான சூழலில் விவசாய நிலம் வேண்டுமா? வாங்க நம்ம highway garden. Square feet just rupees ninety nine only. உடனே வாங்க, உங்க நிலத்தை புக் பண்ணுங்க, ஆரோக்கியமா வாழுங்க.
இன்னைக்கு ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட வாடிவாசல் திரைப்படத்தோட ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து வெளியாக போகிறது. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது கலைப்புலி எஸ் தானு அவர்கள் வாடிவாசல் திரைப்படத்தை பற்றி ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்க. வாடிவாசல் திரைப்படத்தோட அடுத்தடுத்த அறிவிப்பு வந்து வெளியாகும். ஸோ அதுக்கான பேச்சுவார்த்தை வந்து நானும் வெற்றிமாறன் சாரும் அதுக்கப்புறமா சூர்யா சாரும் மூணு பேரும் வந்து பேச்சுவார்த்தை நடத்த போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. இதனால் எக்ஸைட்மெண்ட் வந்து அதிகமானது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வாடிவாசல் திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து கலைப்புலி எஸ் தான் அவர்கள் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு அப்புறமா வந்து வாடிவாசல் திரைப்படத்தோட அப்டேட் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் ஜனவரி ஐந்தாம் தேதி வந்து வாடிவாசல் திரைப்படத்தோட ரொம்ப முக்கியமான அப்டேட் மேபி வந்து டைட்டில் டீசர் அந்த மாதிரி ரிலீஸ் ஆகும், அதாவது இன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாதாம். இன்னைக்கு தான் வந்து எஸ் சூர்யா அவர்களும் வெற்றிமாறன் அவர்களும் கலைப்புலி எஸ் தானு அவர்களும் வந்து பேச்சுவார்த்தை வந்து வாடிவாசல் திரைப்படத்தை பற்றி வந்து நடத்த போகிறாங்க. ஸோ படத்தோட பட்ஜெட் என்ன, அதுக்கப்புறமா வந்து படத்தை வந்து மூணு பார்ட்டாக வந்து எடுக்க போகிறாங்களாம். ஸோ அது வந்து எங்கே பிளான் பண்ணலாம், எப்படி வந்து படத்தை வந்து செட் ஒர்க் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. ஏன்னா வந்து மதுரையில் செட்டு போடுற மாதிரியெல்லாம் பிளானில் வந்து இருந்துச்சு. டிசம்பர் மாதமே வந்து போகிற மாதிரி பிளானில் இருந்துச்சு. ஆனால் வந்து இப்போ வரைக்குமே அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணலை. ஸோ இதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறாங்க. அதனால் வந்து இன்றைக்கி வந்து இதுக்கான டிஸ்கஷன் வந்து இருக்க போகிறது. ஒருவேளை வந்து